Siragadikka Aasai serial இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முத்து, கிறிஸு, கிறிஸோட பாட்டி, ரோகிணியோட ஃப்ரெண்டு மூணு பேர்த்தையும் பார்த்ததுனால நீங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காப்புல. இந்த பக்கம் மீனா என்னடானா அதையே யோசித்து பேய் அடைஞ்ச மாதிரி தான் என்ன செய்கிறோம்னு கூட தெரியல. அப்பளம் போடுறதா இருந்தாலும் கருவடிச்சிடுறாங்க, வடை சுடுறதா இருந்தாலும் கருவடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ தான் என்ன வேலை செய்கிறோங்கிறதே மறந்துடுறாங்க. ச உப்புன்னு சொல்லி சர்க்கரை அள்ளி போட போகிறாங்க. நல்ல வேளை ஸ்ருதி தான் பார்த்துட்டு, மீனா என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற ரோகிணி, நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு நல்ல விதமாக மீனா கிட்ட பேசி பார்க்குறாங்க. மீனாவுக்கு இருக்கிற கோவத்தில் நீங்கள் ஒன்று ம ஒன்றும் பிடுங்க வேணாம், முடிஞ்சால் உண்மையை போய் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம முத்து, கிறிசு, கிறிசு பாட்டி, ரோகிணியோட ஃப்ரெண்டு மூணு பேரையும் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்து நிற்கிறாப்புல. ரோகிணிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஒருவேளை மீனா தான் முத்துக்கிட்ட உண்மையை சொல்லிட்டாலோ அப்படின்னு சொல்லி போய் மீனா கிட்ட கேட்க, நான் இந்நேரம் உண்மையை சொல்லியிருந்தேன்னா நீ இந்த வீட்லேயே இருந்திருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்கள சாப்பாடை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு பரிமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மனோஜ் வேறையா முட்டையை போட்ட முட்டையை மறைச்சி வச்சுக்கிட்டு எனக்கு முட்டை போடலன்னு ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதை நம்ம கிறிஸு கண்டுபிடிச்சி இந்த அங்கிள் முட்டையை சோத்துக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. மனோஜி வசமாக மாட்டிக்கிறாப்புல. கடைசியாக அப்படியே கேலியும் கிண்டலுமா அப்படியே முடிஞ்சிருக்கு இந்த வாரம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.